அம்மா, இந்த மாத்திரையை சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. சோலைவனம் காட்டுல இருக்க பறவைங்க எல்லாம் கப்பல்ல போனதுனால ஊரே மயான காட்சி அளிச்சிச்சு. அதே சமயம் கப்பல் கரையை கடந்து ஒரு தீவுக்குள்ள போச்சு. அப்ப டூட்டு காக்கா என்ன சொல்லுச்சுன்னா,
கேப்டன், நாம எங்க வந்திருக்கோம்? இந்த இடம் ரொம்ப புதுசா இருக்கு. இந்த இடத்த நான் முன்னாடி பார்த்ததே இல்லை.
இந்த தீவோட பேரு அமேசான் தீவு. இந்த தீவுல அரிய வகை மூலிகை மரங்கள், ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் இருக்கு. இந்த இடத்துல வாழ்ற பறவைங்க எல்லாம் மன மகிழ்ச்சியோட சந்தோஷமா வாழ்றாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஹாப்பியா இருக்காங்க.
என்னது அமேசான் தீவா? கேப்டன், உண்மையாவா சொல்றீங்க? நான் டிவில தான் அமேசான் தீவை பார்த்திருக்கேன். ஹாலிவுட் படம்லாம் இங்கே தான் எடுத்திருக்காங்க. நான் இந்த அமேசான் காட்டில் இருக்க எல்லா இடத்துக்கும் போய் செல்ஃபி எடுத்து ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ண போறேன். லைக்ஸ் சும்மா பிச்சுக்க போகுது. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் மில்லியன் கணக்கில் ஏற போறாங்க. யூடியூப்ல லேக்ஸ் கணக்கில் வியூஸ் போக போகுது.
ஓ அப்படியா லூனா பாட்டி, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அமேசான் தீவை பார்த்ததே இல்ல. நானும் செல்ஃபி எடுத்து வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ்ல போட போறேன்.
இப்படின்னு லூனா பாட்டி, அம்முக்குருவி எல்லாரும் பேசிக்கிட்டு தீவுக்குள்ள போனாங்க. தீவும் ரொம்ப அழகா இருந்தது.
கேப்டன் கேப்டன், நம்ம பிளான் பண்ண மாதிரி சோலைவன காட்டுல இருக்க எல்லா பறவைகளையும் நம்ம இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். எல்லா பறவைகளையும் அடிச்சு பிரியாணிக்கு கொஞ்சம், குழம்புக்கு கொஞ்சம், சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கொஞ்சம், சூப்புக்கு கொஞ்சம்னு வச்சு பிச்சி பிச்சி சாப்பிடலாம் கேப்டன். சூப்பரா இருக்கும்.
ஏ மண்டகாசாயம், அமைதியா இரு. நீ ஒரு சாப்பாட்டு ராமன்னு இங்க காட்டாத. ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணு. அந்த பறவைங்கெல்லாம் நல்லா சாப்பிட்டு கொழு கொழுன்னு ஆகட்டும். அப்புறம் நீ சொன்ன மாதிரியே எல்லாரையும் பிச்சு பிச்சு சாப்பிடலாம், சரியா? ஆனா இந்த விஷயம் அந்த பறவைகளுக்கு தெரியாம பாத்துக்கோங்க.
கேப்டன் பேசிக்கிட்டு இருக்கும்போது டூட்டு காக்கா ஒரு புதருக்கு பின்னாடி ஒளிஞ்சு கேட்டுக்கிட்டு இருந்தது.
நான் அப்பவே மனசுல நினைச்சேன், நாம தப்பான இடத்துக்கு வந்துட்டோம். நான் அப்பவே நினைச்சேன் என்னமோ தப்பா இருக்குன்னு. இவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியல. முதல்ல நம்ம கூட்டத்துக்கிட்ட போய் சொல்லுவோம்.
அந்த இடத்தை விட்டு போகும்போது கேப்டன் டூட்டு காக்காவை பார்த்துட்டாரு.
ஏ புடிங்கடா புடிங்கடா, நம்ம பேசுன எல்லாத்தையும் டூட்டு காக்கா ஒட்டு கேட்டுடுச்சு. நம்ம பிளானை எல்லாம் ஸ்பாயில் ஆக்கிட போகுது. போங்கடா போங்க எல்லாரும்.
டூட்டு காக்கா பின்னாடியே கேப்டன், மண்டகசாயம், மற்ற கழுகுங்கெல்லாம் சேர்ந்து துரத்த ஆரம்பிச்சாங்க. டூட்டு காக்கா மற்ற பறவைங்க இருக்கிற இடத்துக்கு போச்சு. பின்னாடியே கேப்டன், மண்டகசாயம், மற்ற கழுகுங்கெல்லாம் போனாங்க. உடனே கேப்டன் எல்லா பறவைகளையும் கூண்டுல அடைச்சாரு.
ஏ பறவைங்களா, இந்த கூண்டுல அமைதியா இருங்க. உங்களை அடிச்சு சுட்டு சாப்பிட்டுடுவோம்.
ஏய், என்னடா சொல்ற?
எங்க எல்லாரையும் சாப்பிட போறியா? நான் எடுத்த செல்ஃபி எல்லாம் ட்விட்டர்ல போடலான்னு நினைச்சேன். இவன் என்னடானா என்னையே போட போறேன்னு சொல்றான். ஐயோ கடவுளே, என்னை காப்பாத்து.
ஏ கிழவி, அமைதியா இரு. இந்த வயசுல ட்விட்டர் கேக்குதா? ட்விட்டரு. நீ இப்ப அமைதியா இல்ல, உன்னதான் ஃபர்ஸ்ட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி சாப்பிட போறேன்.
அம்மா வீட்டுக்கு போன மீனுக்குருவி திரும்ப சோலைவன காட்டுக்கு வந்திருந்தது. காடே வெறிச்சோடி இருந்தது. சரி, அதோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் பார்க்கலான்னு ஒரு ஒரு வீடா போய் பார்த்துச்சு. எல்லா வீடுமே பூட்டி இருந்துச்சு. மீனுக்குருவி மனசுல ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி இருந்தது. என்னடா இது, எல்லா வீடும் பூட்டி இருக்கு, எங்க போனாங்க எல்லாரும், ஒருத்தர் கூட காணுமே, என்ன நடந்திருக்கும் இப்படின்னு பேசிக்கிட்டே பறந்து போயிட்டு இருந்தது. அப்ப ஆமா பாட்டியே பார்த்துச்சு. உடனே ஆமா பாட்டி கிட்ட போச்சு.
ஏன் மீனுக்குருவி, நீ போகலையா? அந்த கப்பலை எல்லாரும் போனதை பார்த்துட்டு நீயும் போயிருப்பேன்னு நினைச்சேன்.
கப்பலா? என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நான் எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊருக்கு போய் இப்பதான் வரேன். இங்க வந்து பார்த்தா எல்லா வீடுமே பூட்டி இருக்கு. டூட்டு காக்கா அண்ணா வீடு கூட பூட்டி இருக்கு. அப்படி எல்லாரும் எங்க போயிருக்காங்க?
அப்படியா? என்ன ஆச்சுன்னா, ஏதோ ஒரு பேரட் வந்துச்சு, வேட்டைக்கார ராஜாளி கிட்ட மாட்டிக்கிச்சு. டூட்டு காக்கா, லூனா பாட்டி, அம்முக்குருவி எல்லாரும் சேர்ந்து காப்பாத்துனாங்களாம். அப்போதான் அந்த பேரட்டோட கேப்டன் வந்து எங்களுக்கு செஞ்ச உதவிக்கு நாங்க மறக்க மாட்டோம்னு சொன்னாங்க. லூனா பாட்டி நானும் கப்பல்ல வரேன்னு சொல்லிச்சான். நம்மளோட மன்னரும் சரின்னு சொல்லிட்டாராம். எல்லாரும் டூர் போற மாதிரி போயிருக்காங்க. நான் மட்டும் வரலன்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஏற்கனவே நான் பொறுமையாக தான் நடப்பேன். நான் கப்பலில் ஏறதுக்குள்ள டூரே முடிஞ்சிடும். அதான் நான் வரலன்னு சொல்லிட்டேன். ஆனால் டூர் போனவங்க ஆளையே காணோம். நீ ஒன்று பண்ணு, என்னோட ஃப்ரெண்டோட பையன் ஒருத்தன் இருக்கான், அவனை கூட்டிக்கிட்டு போ. நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா இன்டெலிஜென்ஸ் ஸ்பை ஆஃபீஸராக ஒர்க் பண்ணுறான். ஏன்னா அவனுக்கு எல்லா காட்டோட சீக்ரெட்டும் தெரியும்.
ஓ அப்படியா, சரி வர சொல்லுங்க, நாங்க போய் தேடி கண்டுபிடிச்சுக்கிட்டு வரோம். இன்டெலிஜென்ட் ஆபீசரோட மீனுக்குருவியும் பயணம் செய்ய ஆரம்பிச்சது. நீங்க சொன்ன மாதிரி சீக்ரெட் ரூட்டை கண்டுபிடிச்சு கடலுக்கு வந்துட்டோம். மீனுக்குருவி கடலுக்கு பக்கமா போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பின்னர் டால்ஃபினை பார்த்துச்சு. அதுக்கு மேல வலைகளை போட்டு கட்டி இருந்ததை பார்த்துச்சு. டால்ஃபின், உனக்கு என்ன ஆச்சு? நீ எப்படி இந்த வலையில மாட்டிக்கிட்ட?
என்னோட பேரு ஸ்பின்னர். நான் மெரினா கடற்கரையில இருந்து வரேன். அதோ அங்க பாத்தீங்களா, அந்த கப்பல்ல இருக்கிற மீனவர்கள் என்னைய சிறைப்பிடிச்சிட்டாங்க. நான் எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போகணும். ஏன்னா என்னோட ஒய்ஃபு பிரெக்னண்டா இருக்கா. இது அவளுக்கு தலை பிரசவம் வேற. அவளுக்கு வலி வந்துடுச்சுன்னு டாக்டரை கூப்பிடலான்னு வந்தேன். அப்பன்னு பார்த்துதான் இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டேன். அவ வலியோட தவிச்சுக்கிட்டு இருப்பா. நான் இப்ப போலன்னா என்னோட குழந்தையையும் மனைவியையும் காப்பாற்ற முடியாது. எனக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு இப்பதான் குழந்தை பிறக்க போகுது. இந்த சமயத்துல இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். என்னை எப்படியாவது காப்பாத்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்பின்னர், நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் ஒன்றா காப்பாத்துறோம். இந்த வலையை கட் பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
மீனுக்குருவி, நீ போய் ஒரு எலிக்குட்டியை கூட்டிக்கிட்டு வா. அதோட பற்கள் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அதை வச்சு இந்த வலையை கட் பண்ணிடலாம். சூப்பர் ஐடியா இன்டெலிஜென்ட், எனக்கு இந்த யோசனை வரவே இல்லை பாருங்க. நல்ல வேலை உங்களை அம்மா பாட்டி கரெக்டா என் கூட அனுப்பி வச்சிருக்காங்க. இப்பவே போய் ஒரு எலியை கூட்டிக்கிட்டு வரேன். இன்டெலிஜென்ட் மைனா சொன்ன மாதிரியே மீனுக்குருவி ஒரு குட்டி எலியை கூட்டிக்கிட்டு வந்து வலையை கட் பண்ண வச்சுச்சு. இன்டெலிஜென்ட் மைனா மீனுக்குருவியும் சேர்ந்து எலிக்கு ஹெல்ப் பண்ணி அந்த டால்ஃபினை காப்பாத்தினாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த உதவியை நான் என் லைஃப்ல மறக்கவே மாட்டேன். எலியாரே, உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்க இல்லைன்னா இந்த வலையை கட் பண்ணியிருக்க முடியாது. உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு நன்றிலாம் சொல்லாதீங்க. இது என்னுடைய சேவை. டால்பின் அண்ணா, நீங்க போய் உங்க ஃபேமிலியை காப்பாத்துங்க. குழந்தை பிறந்த உடனே வந்து சொல்லுங்க, நான் கண்டிப்பா பார்க்க வரேன். மீனு அக்கா, இந்த மாதிரி ஹெல்ப் ஏதாவது செய்யணும்னா நான் இங்கே தான் இருப்பேன். கண்டிப்பா வந்து என்னை கூப்பிடுங்க, நான் வருவேன். சரி, வரேன். நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் கொண்டு போய் உங்களை விடுறேன். நாங்க ஒரு கப்பல்ல தேடி வந்தோம். அந்த கப்பல்ல தான் எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருக்காங்க. ஓ, அந்த கப்பலா? நீங்க வரத்துக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி தான் அந்த கப்பல் இந்த வழியா போச்சு. நான் அதை பார்த்தேன். வாங்க, நான் உங்களை அந்த இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போறேன். வாங்க வாங்க, என் மேல வந்து ஏறிக்கோங்க. டால்பின் மேல மீனு குருவியும் இன்டெலிஜென்ட் மைனாவும் கப்பல்ல தேடி பயணம் செய்ய ஆரம்பிச்சாங்க. என்னடா இது, வலைய யாரு கட் பண்ணா? இங்க இருந்த டால்பின் எங்க? எங்க ஓனரு கத்த போறான். டால்பினும் மீனுக்குருவியையும் இன்டெலிஜென்ட் மைனாவையும் கப்பல் இருக்கிற இடத்துக்கு கூட்டிக்கிட்டு வந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கப்பல் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். நீங்க பண்ண உதவியை நான் மறக்கவே மாட்டேன். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா இந்த கரைக்கு வந்து ஸ்பின்னர் ஸ்பின்னர் ஸ்பின்னர்னு மூணு வாட்டி சொல்லுங்க. நான் எங்க இருந்தாலும் கண்டிப்பா ஓடோடி வந்துடுவேன். ஓகே ஸ்பின்னர், நீ சொன்ன மாதிரியே ஏதாவது வேணும்னா நாங்க உன்னை கண்டிப்பா கூப்பிடுறோம். சரி, நான் வரேன். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். மீனுக்குருவியும் இன்டெலிஜென்ட் மைனாவும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கண்டுபிடிக்க கிளம்பிட்டாங்க. அப்போ ஒரு இடத்துல தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு கூண்டுல அடப்பட்டு இருக்கிறத பார்த்தாங்க.
ஏ மீனுக்குருவி, நீ எப்படி இங்க வந்த? உனக்கு எப்படி இந்த இடம் தெரியும்? மீனுக்குருவி, எப்படியாவது எங்களை காப்பாத்து. இந்த கிழவியால இங்க வந்து நாங்க மாட்டிக்கிட்டோம்.
அது ஒரு பெரிய கதை, நான் அப்புறமா சொல்றேன். முதல்ல இந்த கதவை உடைச்சி உங்களை எப்படியாவது நான் காப்பாத்தணும். இன்டெலிஜென்ட் மைனா கதவை உடைக்க போச்சு. ஆனா எவ்வளோ கொத்தியும் அந்த பூட்டு உடைக்கவே முடியல. இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு போலியே, இது எப்படி திறக்கிறது? சாவி இருந்தா மட்டும்தான் திறக்க முடியும் போல. அந்த சாவியை எப்படி எடுக்கிறது? அந்த சாவி இப்ப யார்கிட்ட இருக்கும்னு தெரியலையே.
சாவி என்கிட்ட தான் இருக்கு, நீங்க கவலைப்படாதீங்க, நான் திறந்து விடுறேன்.
டாக்கி பேரட்டும் அந்த கூண்டை திறந்து விட்டது. எல்லா பறவைகளும் வெளியே வந்தாங்க.
என்ன மன்னிச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு கெடுதல் பண்ணிட்டேன். நான் அப்படி உங்களை நம்ப வச்சு ஏமாத்திருக்க கூடாது. என்னோட மனசாட்சி என்னையே கேள்வி கேட்டுட்டு இருக்கு. உன்னை நம்பி வந்தவங்க இப்படி ஏமாத்திட்டியே அப்படின்னு என்னோட மனசாட்சி வருடிட்டே இருந்தது. நான் உங்க எல்லாரையும் கப்பல்ல பத்திரமா உங்க காட்டுல கொண்டு போய் விடுறேன். வாங்க போலாம்.
அந்த கப்பல்ல எல்லா பறவைகளும் ஏறிட்டாங்க.
ரிக்கி, உன்னை நம்பலாமா? எங்களை ஏமாத்த மாட்டியே. உங்க கேப்டனுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா சும்மா இருக்க மாட்டாரு. நீயும் எங்க கூடவே வந்துடு.
கண்டிப்பா உங்களை உங்க காட்டுக்கு பத்திரமா அனுப்பி வைக்கிறேன். கேப்டனை நான் பாத்துக்கிறேன். அவங்களை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க இங்க இருந்து கிளம்புங்க.
அங்கிருந்து எல்லா பறவைகளும் கப்பல்ல கிளம்பி போயிட்டு இருந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வெற்றியை கொண்டாடுறதுக்கு விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கேன். வாங்க சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம்.
ரிக்கி, கப்பல் எங்க? பறவைகள்லாம் எங்க? யாரையும் காணுமே, என்ன ஆச்சு?
கேப்டன், ஒரு பெரிய பறவை வந்ததா எல்லாத்தையும் அடிச்சு சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அப்பன்னு பார்த்து ஒரு புயல் வந்தது, கப்பலையும் அடிச்சிட்டு போயிடுச்சு. நீங்க புயல் வந்தத பார்க்கலையா? நானே பயந்து போய் ஒளிஞ்சுக்கிட்டேன்.
என்னது புயலா? நைட்டு சாப்பிட்டதுதான் ஞாபகம் இருக்கு, வேற எதுவுமே ஞாபகம் இல்லையே.
பறவைகள் எல்லாரும் அவங்களோட காட்டுக்கு சந்தோஷமா வந்துட்டாங்க. ஒரு பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சிட்டாங்க. அப்ப டூட்டு காக்கா என்ன சொல்லுச்சுன்னா,
என்ன கிளவி, திரும்ப டூர் போலாமா?
இப்படின்னு டூட்டு காக்கா லூனா பாட்டியை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தது. அந்த நாள் அவங்களுக்கு ரொம்ப பயங்கரமா இருந்தாலும் கடைசியா எல்லாரும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. இன்னைக்கு இந்த ஸ்டோரியில் டால்ஃபினோட பேர் என்னன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்ட்ஸில் சொல்கிறவங்களோட பேரை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டோரிஸை பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.